ஜெய் ஸ்ரீமன் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பத்தாவது அத்தியாயம் விபூதியோகா சுலோகம் முற்பது பிரஹ்லாத दैत्यानां कालः कलयताम् अहं मृगाणां च मृगेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणां ॐ கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா அசுரர்களில் அதாவது தைத்தியாஸ் அவர்களில் நானே பிரகலாதா நேரத்தை எண்ணி கட்டுப்படுத்துபவர்களில் நானே காலா அதாவது மரணம் எல்லா விலங்குகளிலும் நானே சிங்கம் பறவைகள் அனைத்திலும் நானே கருடா ஒவ்வொரு நல்ல குணத்திற்கும் ஒருவரை உதாரணமாக கூறுவது இயல்பு ஆனால் நல்ல மனிதர்களின் அனைத்து நற்பண்புகளுக்கும் உதாரணமாக கூறப்படுபவர் இராட்சச குலத்தில் பிறந்த பிரகலாதா பிரகலாதா அவ்வளவு மேன்மையானவர் பிரகலாதா ஸ்ரீமன் நாராயணனையே உன்னதமானவர் என்று அறிவித்து இறையியல் கோட்பாட்டை நிறுவினார் ஸ்ரீமன் நாராயணின் மேன்மை ஸ்தாபனத்திற்காக அவர் அனைத்து துயரங்களையும் தண்டனைகளையும் சந்தித்து தனது தந்தை இரண்ய கசுப்புவின் அனைத்து நாத்திக கோட்பாடுகளையும் நிராகரித்தார் மேலும் பிரகலாதா காரணமாகத்தான் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி அவதாரம் தோன்றியது பிரகலாதா மிகவும் உயர்ந்தவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த பிரகலாதா என்று கூறி பிரகலாதாவிடம் தனது உயர்ந்த அம்சத்தை வைத்திருக்கிறார் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் அழிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்தது நேரம் அதாவது காலா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த காலா என்று கூறி அதனிடத்தில் தனது உயர்ந்த அம்சத்தை வைத்திருக்கிறார் சிங்கம் விலங்குகள் மற்றும் காடுகளின் ராஜா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த சிங்கம் என்று கூறி சிங்கத்திடத்திலே தனது உயர்ந்த அம்சத்தை வைத்திருக்கிறார் கருடன் தெய்வீக வாகனம் வேதங்களால் முன்பொழியப்பட்ட ஸ்ரீமன் நாராயணின் வாகனம் அனைத்து பறவைகளிலும் கருடன் மிகப்பெரியது பெரியது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த கருடன் என்று கூறி அந்த கருடத்திலே தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை மனதில் வைத்துக்கொண்டு பிரகலாதா என்ற பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் காலா பற்றி கேட்கும் பொழுதெல்லாம் சிங்கத்தை பற்றி பார்க்கும் பொழுதெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் கருடன் என்ற பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் தெய்வீக மகிமையை உணர்ந்து அவற்றிலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் இருப்பை உணர்வோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணம் சரணடைந்து நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை इन्दश्लोक मीण्डमुच्चरिपोम् प्रह्लादश्चास्मि दैत्यानां कालः कलयतामहं मृगाणाञ्च मृगेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणां श्रीमन्नारायणा करिष्ये वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु ஜெய் ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் வழங்கி வழங்கியுள்ளீர்கள் கீதையை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் శ్రీమన్నారాయణ కరీషే వచనం తవ శ్రీమన్నారాయణ తాంగల్ ఉపదేశిత పడియే అడియేన్ సర్వం చేష్ణాపణమస్తు జై శ్రీమన్నారాయణ ప్రహ్లాదస్మి దైత్యానా కాళహ కళయత अहं मृगाणां च मृगेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणाम् ओं प्रह्लादश्चास्मि दैत्यानां कालः कलयतामहम् मृगाणाञ्च मृगेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणां श्रीमन्नारायण करिष्ये वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जै श्रीमन्नारायण